வைத்தீஸ்வரன் கோயில் ஸ்ரீ தன்வந்திரி அருட்குடிலின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய பணிவான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நாம என்ன பார்க்க போறோம்னா, உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களோடும் கொண்டுள்ள தொடர்பு என்ன, எந்தெந்த நட்சத்திரக்காரர்களால் சுப பலன்களை பெறுகிறார்கள், எந்தெந்த நட்சத்திரக்காரர்களால் சிற்சில அனுபவங்களையும் சங்கடங்களையும் கடந்து செல்ல வேண்டியிருக்கிறது என்பதையெல்லாம் பற்றி தெளிவாக காணவிருக்கின்றோம். பொதுவாகவே ஒரு நட்சத்திரத்துல பிறக்கக்கூடிய நபர் இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களோடும் வாழ்ந்து ஒரு வாழ்வியலை கடந்து செல்ல வேண்டியிருக்கு. எல்லா நட்சத்திரக்காரர்களுமே இதுல நற்பலன்களை இவர்கள் அடைகிறார்களா அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஒரு சிலர் கூட என்னதான் நெருங்கி பழகினாலும் அவர்கள் நமக்கு ஒத்து போறதில்லை. என்னதான் கோவப்பட்டாலும் ஒரு சில நட்சத்திரக்காரர்கள் நம்மை விட்டு விலகுவதில்லை. அப்ப ஏதோ ஒரு விதத்தில் நாம் அவர்களோடு தொடர்பு பெறுகின்றோம். அந்த அடிப்படையில உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களும் உத்திராட நட்சத்திரக்காரர்களோடும் எவ்விதமான தொடர்பினை பெறுகிறார்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இவர்கள் மிகச்சிறந்த நண்பர்கள், மிகச்சிறந்த உறவுகள். இவர்களை பொறுத்தவரை உங்களைப் போலவே சிந்திக்கக்கூடியவர்கள். உத்தர நட்சத்திரக்காரர்களை போலவே சிந்திப்பாங்க. உத்தர நட்சத்திரக்காரர்களை குணாதிசயங்களை போன்ற குணாதிசயங்கள் இவர்களுக்கு உண்டு. இந்த நட்சத்திரத்துல குடும்ப நபர்கள் கூட உங்களுக்கு இருக்கலாம். எல்லா விதத்திலும் உங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள், உங்களோடு இணைந்து நிற்பவர்கள், கஷ்ட காலங்களில் ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள், சந்தோஷ காலங்களில் உங்களோடு அதனை கொண்டாடக்கூடியவர்கள், பல்வேறு விதத்திலும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர்கள். இவர்களை பொறுத்தவரை பார்த்துக்கிட்டோம்னா முக்கியமான முடிவுகளை எடுக்கும் பொழுது இவர்களை தள்ளி வச்சிருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இவர்கள் உங்களை போலவே சிந்திக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறதுனால முக்கியமான முடிவை எடுக்கணும் அப்படின்னா அதை பல்வேறு கோணங்கள்ல யோசிக்கணும். இவர்களை பொறுத்தவரை உங்களை போலவே சிந்திக்கக்கூடியவர்கள்ங்கிற அடிப்படையில முடிவுகள் ஒரு திசை நோக்கி இருக்கக்கூடியதாகவே இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் இவர்களை அந்த இடங்கள்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சிடுறது ரொம்ப நல்லது. மற்றபடி மிகச்சிறந்த நண்பர்கள், உறவுகள். அடுத்தபடியா ரோஹிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரக்காரர்கள் மிகச்சிறந்த நண்பர்கள். இவர்களை பொறுத்தவரை எல்லா விதத்திலும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர்கள், உங்கள் வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர்கள். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை அப்படியே ஏத்துப்பாங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர்கள், பண உதவி செய்யக்கூடியவர்கள், பல்வேறு பொருளாதார வாய்ப்புகளை உங்களுக்கு வழங்கக்கூடியவர்கள், எல்லா விதத்திலும் ஒரு லாபகரமான நண்பர்கள் அப்படின்னு சொன்னா இவங்க தான். லாபத்திற்கான வழிகளை உங்களுக்கு எப்போதுமே செய்து கொடுக்கக்கூடியவர்கள், மிகச்சிறந்த நண்பர்கள். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா திருவாதிரை சுவாதி சதயம் நட்சத்திரக்காரர்கள். இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை புண்ணியத்தால் நீங்கள் சேர்த்த நட்பு அப்படின்னு கூட சொல்லலாம். இவர்களை பொறுத்தவரை எல்லா விதத்திலும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர்கள், நல்ல நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள். ஆனா உங்களை பயன்படுத்தக்கூடியவர்கள்னு சொல்லலாம். பல இடங்கள்ல தன்னுடைய சுயநலத்திற்காக உங்களை பயன்படுத்துவார்கள். உங்களுக்கு கெடுதல் பண்ண மாட்டாங்க, ஆனா நிறைய இடங்கள்ல உங்களை பயன்படுத்தக்கூடியவர்களாக இருக்கு. அதனால கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட இவர்கள்ட்ட பழகிறது ரொம்ப நல்லது.
கொஞ்சம் நிதானம் தேவை இவர்களோட பழகும் பொழுது. நிறைய புனித பயணங்கள் இவர்களோடு அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய நட்புறவை விரிவுபடுத்தக்கூடிய ஆற்றல் இவர்களுக்கு உண்டு. எல்லா விதத்திலும் நல்ல நண்பர்கள். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை மிகச்சிறந்த நண்பர்களாக உங்களுக்கு இருக்கக்கூடியவர்கள், உங்களோடு நன்றாக பழகக்கூடியவர்கள், எல்லா விதத்திலும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர்கள். இவர்களை பொறுத்தவரை உங்களின் மீது அதிக நம்பிக்கை இல்லாதவர்கள். உங்களுடைய திறமையின் மீது ரொம்ப நம்பிக்கை இருக்காது. அதே போல உங்கள் வார்த்தைகளின் மீது ஒரு பயம் இருக்காது, ஒரு அக்கறை இருக்காது. ரொம்ப கேஷுவலா உங்களை ஹேண்டில் பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு பணியை இவர்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா அதை கொஞ்சம் அலட்சியமா கையாளுவாங்க. ரொம்ப சீரியஸா அந்த விஷயத்தை எடுத்துக்க மாட்டாங்க, ரொம்ப அலட்சியமா கையாளுவாங்க. இவர்கள்ட்ட ஒரு பணியை நீங்க கொடுத்தீங்கன்னா அந்த பணியை வந்து சிறப்பா இவர்களால செய்ய முடியாது. கொஞ்சம் தடுமாறக்கூடியவர்கள். அதாவது என்னன்னா அலட்சியப்படுத்தக்கூடியவர்கள். நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்களோ அந்த அவுட்புட்டை சில நேரங்கள்ல இவங்க கொடுக்க மாட்டாங்க. அதனால இவர்களை பொறுத்தவரை பணியாளர்களா நீங்க வச்சிருந்தீங்க அப்படின்னா இவர்கள்ட்ட இருந்து சரிவர வேலையை வாங்க முடியாது. இவர்களை பொறுத்தவரை ஏதாவது ஒரு வேலையை வாங்கணும் அப்படின்னா இவர்கள்ட்ட உதவியா கேட்கணும். தன்னை விட சிறியவர் தன்னிடம் உதவி கேட்கிறார் அப்படிங்கிற மனநிலை இவர்களுக்கு ஏற்பட்டு உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. எல்லா நிலையிலும் தங்களை மேம்படுத்தி கொண்டு உங்களை கொஞ்சம் கீழ்நிலைப்படுத்தி பார்க்கக்கூடிய மனநிலை இவர்களுக்கு உண்டு. அது அறிவால், ஆற்றலால் எப்படி வேணாலும் இருக்கலாம். ரொம்ப வெளிப்படையா அதை காட்ட மாட்டாங்க. மற்றபடி எல்லா விதத்திலும் உங்கள் மீது அன்போடு இருப்பார்கள், எல்லாமே ஓகே. ஆனாலும் உங்களின் மீதான அந்த பொறுப்புணர்வு, பயம் இது எல்லாமே கொஞ்சம் குறைவு. அதனால இந்த மாதிரியான ஆட்களை பணியாளர்களா நீங்க எடுத்துக்கிறது தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்தபடியா பார்த்துட்டோம்னா பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. இவர்களை பொறுத்தவரை மிகச்சிறந்த நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள், எல்லா நிலையிலும் உங்களோடு இணக்கமாக பழகக்கூடியவர்கள், உங்களுக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கக்கூடியவர்கள், உங்களின் திறமையை நம்பக்கூடியவர்கள், பண உதவி செய்யக்கூடியவர்கள், எல்லா நிலையிலுமே உங்க இடத்திலிருந்து யோசிச்சு ஒரு முடிவினை உங்களுக்கு வழங்கக்கூடியவர்கள். முக்கியமான முடிவு எடுக்கும் பொழுதெல்லாம் இவங்கள்ட்ட தான் நீங்க கலந்து ஆலோசிக்கணும். நீங்க யோசிக்கிறத விட பல மடங்கு யோசித்து உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு பதிலை கொடுக்கக்கூடியவர்கள், லாபத்திற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு வழங்கக்கூடியவர்கள், புது வணிகம் சார்ந்த வாய்ப்புகளை உங்களுக்கு வழங்கக்கூடியவர்கள், பண உதவி செய்யக்கூடியவர்கள், எல்லா விதங்களிலும் உங்களுக்கு ஆறுதலாக இருக்கக்கூடியவர்கள், ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள், அனைத்து சுப நிகழ்வுகளிலும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர்கள், மிகச் சிறப்பான நண்பர்கள். இவர்களெல்லாம் நம்ம பர்சனல் செக்ரட்டரியா வச்சிருந்தோம்னா ரொம்பவே நல்லது. உங்களுக்கு இவர்களுடைய ஆலோசனை ரொம்பவே பயன்படும். அதே சமயம் உங்களோடு உரிமையாக கோபப்படக்கூடியவர்கள். அதனாலே இவர்களோடு பல நேரங்களில் உங்களுக்கு கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால கொஞ்சம் இவர்களை பொறுத்தவரை அன்பு விஷயத்துல கொஞ்சம் பக்குவமா கையாளணும். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா மகம் மூலம் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள், மகம் நட்சத்திரக்காரர்கள், மூலம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை மிகச்சிறந்த நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள், உங்களுக்கு பணி வாய்ப்பினை வழங்கக்கூடியவர்கள். அதாவது முதல் முதல்ல எனக்கு பணி வாய்ப்பை வழங்கினவங்க இவங்க தான் அப்படின்னு சொல்லிக்கிற அளவுக்கு இவர்களுடைய பணி அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். அதாவது அந்த உதவியை இவர்கள் செய்ய செய்தவர்களாக இருப்பார்கள், செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். உங்களின் திறமையை நம்பக்கூடியவர்கள். இவர்கள் கம்பெனி ஓனரா இருந்தாங்கன்னா முக்கியமான பொறுப்புகளை உங்ககிட்ட ஒப்படைப்பாங்க. உங்களுக்கு மேனேஜரா இருந்தாங்கன்னா உங்களுக்கு ப்ரமோஷன் கொடுப்பாங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்கு வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை முதன் முதலில் வழங்கக்கூடியவர்களாகவும் பல்வேறு விதங்களில் வழங்கக்கூடியவர்களாகவும் இருக்கக்கூடியவர்கள் இந்த நட்சத்திரங்கள். ரொம்பவே உங்களை நம்புவாங்க. வணிகம் சார்ந்த, தொழில் சார்ந்த நண்பர்கள்னு கூட இவங்களை சொல்லலாம். புதிய புதிய தொழில் வாய்ப்புகளையும் வணிக வாய்ப்புகளையும் உங்களுக்கு வழங்கக்கூடியவர்கள். அது சம்பந்தமான தொடர்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. கொஞ்சம் உங்களை டாமினேட் பண்ணக்கூடிய மனநிலை இவர்களுக்கு இருக்கும், அவ்வளவுதான். மற்றபடி எல்லா விதத்திலும் நல்ல நண்பர்கள். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா பரணி பூரம் பூராட நட்சத்திரக்காரர்கள் மிகச்சிறந்த நண்பர்களாக உங்களுக்கு இருக்கக்கூடியவர்கள். எல்லா விதத்திலும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர்கள். நல்லது கெட்டதுல எல்லாத்துலயும் உங்க கூட இருக்கக்கூடியவர்கள். உணர்வு சார்ந்த நண்பர்கள்னு கூட சொல்லலாம். அடிக்கடி நீங்க சந்திச்சு உங்களுடைய சோகங்களையும் சந்தோஷங்களையும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு இணக்கமான நண்பர்கள் இவர்கள். ரொம்ப பக்குவமாவே எல்லா விஷயங்களையும் உங்கள்கிட்ட ஹேண்டில் பண்ணக்கூடியவர்கள். அன்பாக உங்களிடம் கோபப்படக்கூடியவர்கள். திரும்ப அந்த கோபத்தை ரெண்டு நாளா மறந்துட்டு திரும்ப அவங்களே வந்து உங்கள்கிட்ட பேசுவாங்க. எந்த விதத்திலும் உங்களை விட்டு கொடுக்காதவர்கள். உங்களை பற்றி மற்றவர்களிடம் புகழ்ந்து பேசக்கூடியவர்கள். உங்களுடைய நல்ல குணாதிசயங்களை விளம்பரப்படுத்தக்கூடியவர்கள். தன்னுடைய நட்பை உங்களுக்கு அறிமுகப்படுத்தி உங்களுடைய நட்பு வட்டாரத்தை விரிவுபடுத்தக்கூடியவர்கள். உங்களிடம் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாதவர்கள். எல்லா விதத்திலும் மிகச்சிறந்த நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்த நட்சத்திரக்காரர்கள். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா மிருகசிரீஷம் சித்திரை அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள். இவர்களை பொறுத்தவரை மிகச்சிறந்த நண்பர்களாக உங்களுக்கு இருக்கக்கூடியவர்கள். எல்லா விதத்திலும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர்கள். உங்களுக்கு நல்ல ஒரு மோட்டிவேட்டர் கூட சொல்லலாம். அதாவது எல்லா விதத்திலும் உங்களுக்கு ஒரு உந்து சக்தியாக இருக்கக்கூடியவர்கள். புதிய புதிய திட்டங்களை உங்களுக்கு வகுத்து தரக்கூடியவர்கள். ஆனா இவர்களை பொறுத்தவரை இவங்க சொல்றதை அப்படியே கேட்டு நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா அது சில நேரங்கள்ல உங்களுக்கு பாதிப்பாய் முடியும். ஏன்னா இவர்கள் தன்னுடைய இடத்துல இருந்தே யோசிக்கக்கூடியவர்கள். தனக்கு செட் ஆனிச்சுன்னா அது உங்களுக்கும் சரிபட்டு வரும் அப்படிங்கிற மனநிலையில அதை உங்களுக்கும் சஜஸ்ட் பண்ணிடுவாங்க. அது உங்களுக்கு சில நேரம் சிக்கல் போய் முடிஞ்சிடும். அதனால இவர்கள் எது சொன்னாலும் அதை ஒரு முறைக்கு இருமுறை ஆராய்ந்து அதுக்கப்புறம் நடைமுறைப்படுத்துறது ரொம்ப நல்லது. இவர்களை பொறுத்தவரை ஆலோசகர்களா நீங்க வைக்க வேண்டாம். இந்த மாதிரி நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா சில நேரங்கள்ல அது உங்களுக்கு சிக்கல்ல கொண்டு போய் இழுத்து விட்டுரும். கூடுதல் கவனத்தோட இவர்கள்ட்ட செயல்படுறது நல்லது. மற்றபடி எல்லா விதத்திலும் நல்ல நண்பர்கள். உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய முடிவுகள்லாம் இவங்க தான் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. அந்த அளவுக்கு திறமையானவர்கள், வலுவானவர்கள் உங்க விஷயத்துல.
இருந்தாலும் இவர்கள் கொடுக்கக்கூடிய ஐடியாவை ரொம்ப கவனத்தோட நீங்க நடைமுறைப்படுத்தணும். அடுத்தபடியா பார்த்தோம்னா ஆயில்யம் கேட்ட ரேவதி நட்சத்திரக்காரர்கள், இவர்கள்ட்ட கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு பழகுவது நல்லது. ஏன்னா நீங்க எதிர்த்தீங்க அப்படின்னா பதிலுக்கு எதிர்க்கக்கூடிய ஆற்றல் இவர்களுக்கு உண்டு. உங்க விஷயத்துல பொறுத்தவரை இவர்கள் ஜெயிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதனால நீங்க எப்பொழுதுமே இவர்கள்ட்ட கவனமாகத்தான் இருக்க வேண்டும். இவர்கள் எதிரிகளாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு, துரோகிகளாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏதாவது ரகசியத்தை இவர்கள்ட்ட சொன்னீங்கன்னா வெளியில சொல்லிடுவாங்க. எந்த நிலையிலும் உங்களுக்கு சாதகமான நட்சத்திரக்காரர்கள் இவர்கள் கிடையாது. நன்றாக பழகக்கூடியவர்கள். ஆனாலும் கூட உங்களுடைய வளர்ச்சிக்கு இவர்களால் எதுவுமே செய்ய முடியாது. உங்க கூடவே இருப்பாங்க, உங்களை பற்றி புறம் பேசுவார்கள். உங்க முகத்துக்கு முன்னால ஒண்ணு பேசுவாங்க, உங்க முகத்துக்கு பின்னால ஒண்ணு பேசுவாங்க. அதனால இவர்களை பொறுத்தவரை நீங்க கிட்டக வச்சுக்கிறது ஆரோக்கியமே கிடையாது. இவர்களை பர்சனல் செக்ரட்டரியா நீங்க வச்சிருந்தீங்கன்னா ரொம்ப சிரமப்பட வேண்டி வந்துடும். பிசினஸ் பார்ட்னரா இவர்களை வச்சிருந்தீங்கன்னா அந்த பிசினஸ் கடைசியில சிக்கல்ல போய் முடியும். இவர்களை காதல் செய்தாலோ திருமணம் செய்தாலோ வாழ்க்கை ஒரு நிறைவற்ற சூழ்நிலையில போகும். ஒரு குறைபாடோடைய வாழ்க்கை இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு உணர்வு இருக்கும். அதனால இவர்களை புறந்தள்ள முடியாது. ஆனால் கூடுதல் விழிப்புணர்வோடு இவர்கள்ட்ட பழகிறது ரொம்பவே நல்லது. இது முழுக்க முழுக்க ஆய்வின் அடிப்படையில் நடைமுறை வாழ்வியலோடு ஒப்பிட்டு செய்யப்பட்டிருக்கக்கூடிய பதிவு. இதனை கடந்து உங்க ஜென்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் அமைவிற்கேற்ப சில நல்ல உறவுகளும் உங்களுக்கு அமையலாம். ஆகவே தவிர்க்க வேண்டிய விஷயங்களை தவிர்த்து செய்யக்கூடிய செயல்களை மிகச்சிறப்பாக செய்வதன் மூலம் மகிழ்ச்சியுடன் வாழ்வீராக. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.